வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் பிறகு நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி பனிரெண்டு நிமிடம் வரை மிருகசீட நட்சத்திரமும், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை பாலவ கரணம், அதன் பிறகு மாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை கெவுலவ கரணம், அதன் பிறகு தைத்துல கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை விசாக நட்சத்திரமும், அதன் பிறகு அனுஷ நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ செய்த வேலைகளை அப்படியே தொடரலாம். அதில் எந்த விதமான பாதிப்போ தடையோ ஏற்படாது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்கு உடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலில் இதுவரை ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபது நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலனில் சௌரியமாக, அதாவது வந்து உடல்நிலை தேர்ச்சி அடையக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் மன அழுத்தம் நீங்கக்கூடிய நாளாகவும், மனதில் இருந்த கவலைகள் மாறக்கூடிய நாளாகவும், மொத்தத்தில் இன்றைய நாள் வளம் பெறும் நாளாக மேஷராசி அன்பர்களுக்கு அமைந்திடும். இன்றைய நாளில் உடலில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க உங்களுக்கு சந்தோஷம்தான். ஆக சுவர் இருந்தால்தானே சுத்தனம் எழுத முடியும். அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல தேர்ச்சி, மாத்திரைகள் மருந்துகள் எடுக்காத வண்ணம் இருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளுங்க. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதனால் மேஷராசி அன்பர்கள் முயற்சிகள் எது செஞ்சாலும் பலிதமாகும் என்பதுதான் இன்றைய பலன் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் லாபம் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. வியாபாரம் சிறுசோ பெருசோ இன்றைய நாளில் பொருள்கள் அனைத்தும் விற்று தீர்க்கக்கூடிய மிக சிறந்த நாளாக ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திடும். அது மாதிரி கொள்முதல்லையும் நிறைய கொள்முதல் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு கொள்முதல் செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைக்கு கொள்முதல் செய்கிற பொருள் நாளைக்கு நல்ல விலை ஏற்றம் உண்டு. அதனால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான், உங்களுடைய வியாபாரம் சிறந்து விளங்கு என்பதுதான் இன்றைய நாளோட பலன் பலன் உங்களுக்கு. இன்றைய நாளுடைய முக்கியமான திருப்பு முனையாக சில புதிய திட்டங்களை தீட்டலாம். அதனால் நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களின் புதிய முயற்சி திட்டங்கள் பலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது இன்றைய நாளுங்க. கொஞ்சம் பொறுத்தார் பூமி பொறுத்தார் பொருள் படைப்பார் என்பதுதான் இன்றைய நாளோட பலன் உங்களுக்கு. இன்றைய நாளில் உங்களுடைய லக் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கார். அதனால் மனது ஒரு நிலை இல்லாமல் அப்படி இருக்கலாமா இப்படி இருக்கலாமான்னு அலைபாயக்கூடிய தன்மை ஏற்படும். அதனால் மனசை கட்டுப்படுத்தி கொஞ்சம் பொறுமையை கையாண்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எதிலும் நிதானம் கொஞ்சம் கடைப்பிடிக்க வேண்டியது இந்த மிதுன ராசி அன்பர்கள். சரிங்களா?
கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு கடினமான உழைப்பு, உழைப்புக்கு தக்க பலன் இது கிடைப்பதற்கு சாத்தியம் உண்டுங்க. அதனால் போட்டி நிறைந்த வாழ்க்கையில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினால்தான் நம்ம அந்த இடத்துல இருக்கலாங்கிறது தான் உண்மை. அதனால் அந்த இடத்த விட்டு கீழே இறங்காமல் இருக்கணும்னா நீங்கள் போட்டியில் வின் பண்ணணும். அதுக்கு விடாமுயற்சி வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தொடர்ந்து பாடுபடணும், சரிங்களா? சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதிய நண்பர்களின் சந்திப்பு நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் பழைய நண்பர்களுடைய தொடர்பும் இருக்கும், புதிய நண்பர்களின் சந்திப்பு இருக்குங்க. இன்றைய நாளில் வெளியூர் அல்லது வெளியூர் செய்தி உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை வந்து வருங்க. அது மாதிரி இந்த நாளில் பொறுத்தவரையிலையும் நண்பர்களால் உதவி பெறக்கூடிய நாளாக இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இருக்கும். சிலருக்கு குடும்பத்தினர் சிறு சிறு குழப்பங்கள் அது மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ஏறுமுகமான நாளாகவே இந்த நாள் இருக்கும் என்பதுதான் இன்றைய நாளுடைய உங்களுக்கு பலன். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ஆதரவுன்னா நீங்கள் செய்யும் தொழிலும் சரி அல்லது எது செய்தாலும் உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு, ஆமாங்க, மற்றவர்கள் அரவணைச்சி செல்லக்கூடிய தன்மை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களை கேப்டன்ஷிப்பாக உங்களை வைத்து செய்கிறவங்க அவர்கள் இன்னைக்கு ஏற்றுப்பாங்க உங்களை. அவங்க செய்கிறது ரைட்டு தான்ங்கிறத உறுதிப்பட உங்களை ஏற்றுக்கிற காரணத்தினால கேப்டன் கேப்டனாக நீங்கள் இன்னைக்கு நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அதற்கான தகுதியும் அந்தஸ்தும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைப்பதனால் இன்றைய நாள் தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி தலைமை பொறுப்பு ஏற்கவும் உங்களுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குங்க. பத்தாம் இடத்துல இன்னைக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. தொழில் அமோகமாக இருக்கும், லாபம் அதிகம் உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் மனதிலே ஒரு கவலை, ஒரு படபடப்பு, சடசடப்பு இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் இறை வழிபாடு உங்களுக்கு அவசியம் தேவைப்படுதுங்க. இறை வழிபாடுன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடு செஞ்சிங்கன்னா மன சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதனால் துலாம் ராசி அன்பர்கள் துர்க்கை அம்மன் வழிபாடு இன்றைக்கி செஞ்சிங்கன்னா நல்லா இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருப்பார் இருக்கார். அதனால் உங்களுக்கு மனசிலே ஒரு சின்ன அழுத்தம், மனக்கவலை இதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் மதியம் இரண்டு மணி வரலையும் தான் அந்த மாதிரி இருக்கும். மதிய மதியத்துக்கு பிறகு இந்த நிலை மாறிடும். அதனால் இன்றைய நாள் பொறுத்தவரையிலும் நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா நன்மை தரும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்திலே சந்திர பகவான். உங்களுடைய கவனம் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு தேவை. எதிலும் விடாமுயற்சி, வீரிய சிந்தனை இது மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் இன்றைய நாள் முழு முழுசாக நீங்கள் உங்களுக்காக கவனத்தை திசை திருப்பாமல் அக்கம் பக்கம் பார்க்காம வண்டி வாகனத்தை செலுத்தணும். அது மாதிரி யாரிடமும் விரோதத்தை வளர்க்காமல் இன்றைய நாள் இருக்கணுங்க. யா வாக்குவாதம் வேண்டாம். சாலையில் செல்லும்போது சைடில் பிராக் பார்க்காம வண்டி ஓட்டுங்க. இன்றைய நாள் அதிக கவனம் தேவை உங்களுக்கு. அதனால் முடிந்தவரை வாகனங்களை தவிர்ப்பது நல்லது, பயணங்களை தவிர்ப்பது அதை விட நல்லது. இருந்தும் கவனம் உங்களுக்கு அவசியம் தேவைங்க. சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. அதாவது வந்து தாய் தந்தையோட உதவி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். தாய் தந்தையின் பழைய சொத்தோ அல்லது பழைய டெபாசிட்டுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சந்தோ வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் அடைகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. தாய் தந்தையின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அவர்கள் சந்தோஷமும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய செயலை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வருவாய் உண்டுங்க. யாருக்கு? தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பணம் வரக்கூடிய தன்மை உண்டுங்க. ஆறாம் இடத்திலே சந்திர பகவான். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய நாளாக இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கல்வி ஆண்டு முடிஞ்சால் பரீட்சை, ஆனால் சோதனைகள் நடந்தால் தேர்ச்சி. அது மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சோதனைகள் முடிந்து தேர்ச்சி அடைஞ்ச நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வளர்ச்சிக்கான தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க, வளர்ச்சியை பார்க்க தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க. அதனால் ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். ஐந்தாம் இடத்து சந்திர பகவான் உங்களுக்கு அருமையான ஒரு ஏற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. அதன்படி உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு தக்க ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகை அது இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வருவாய் தரக்கூடிய நாளாகவும் மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உங்களை புகழ்பாடி மற்றவர்கள் ஆரவாரம் செய்யக்கூடிய நாளாகவும் பாராட்டக்கூடிய நாளாகவும், மொத்தத்தில் நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்கள் மீது துதிபாடக்கூட அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க சிலருக்கு. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் புகழ் மாலை சூடப்போவது இந்த கும்பராசி அன்பர்கள் தான். கும்பராசி அன்பர்களின் செயல்கள் பாராட்டத்தக்கதாகவும் பயனுள்ளதாகவும் இன்னைக்கு இருக்கும் என்பதுதான் இன்றைய கருத்து உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான். மூன்றாம் இடத்து சந்திர பகவானாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாளில் என்ன முயற்சி செஞ்சீங்களோ அந்த முயற்சி பின்னாடியும் உங்களுக்கு பலனளிக்கும் என்பதில் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லைங்க. இன்றைய நாள் சரியான முயற்சி, அந்த முயற்சிக்கு மாபெரும் வெற்றி, மற்றவர்களிடம் ஆதரவு இருக்கக்கூடிய நாளாகவும், தலைமை பொறுப்பேற்று நடந்த நீ உங்களுக்கு சரியான உங்களது கையை வலுப்படுத்தவும் மக்கள் குடும்பத்தினர் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மீனராசி அன்பர்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு, சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரையும் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.